Welcome friends, baakiyalakshmi. இன்னைக்கு எபிசோட்ல எழில்ட பாக்கியா சொல்றாங்க, உன் அப்பாவுக்கு உனக்கு குடைச்சல் கொடுக்கலாம் நேரமே இருக்காது, கோர்ட்டு கேஸ் தான் அலைஞ்சிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பு உனக்கு யார் மூலமா வந்துச்சுன்னுலாம் யோசிக்காத, இது உனக்கு திறமை கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. நீ உன் படத்தை முடிக்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. எழில் சொல்றாரு, படம் வேலை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் வருமா, ஆடியோ லான்ச் இந்த மாதிரிலாம் நிறைய வரும், ஆனா அப்ப கூட உன்னை அவர் வரவேணான்னு தானே சொல்லுவாரு அப்படின்னு கேக்குறாரு. பாக்கியா சொல்றாங்க, அவர் அப்படி சொன்னார்னா நான் வராம இருந்துட்டு போறேன், ஆனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் தியேட்டர்ல பாப்பேன்ல, அங்க யார் என்ன வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு கேக்குறாங்க. நீ எதை பத்தியும் யோசிக்காம படம் பண்ணுடா அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. ஈஸ்வரி பாக்கியாட்ட சொல்றாங்க, கோபி மேல உனக்கு கோபம் இருக்கிறது நூறு சதவீதம் நியாயம்தாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்காக நீ போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்க கூடாது, அதை வாபஸ் வாங்கிரு அப்படின்னு சொல்றாங்க. செல்லியன்ட்ட சொல்றாங்க, பாக்கியா கூட நீ போடா, போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. செல்லியன், நீ எங்கேயும் வர வேணா, போய் உட்காரு, நான் எங்கேயும் வர மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. கோபியை பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா பாக்கியா அப்படின்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. எனக்கு எதிரா நிக்கிறவரை பார்த்து நான் எதுக்கு பாவப்படணும் அத்தை அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. ராதிகாவோட அம்மா உங்க மேல கேஸ் கொடுத்து ஜெயில தள்ளினப்ப உங்க பையன் பார்த்துட்டு தானே இருந்தாரு அப்படின்னு கேக்குறாங்க. ஈஸ்வரி கேக்குறாங்க, அப்ப நான் ஜெயிலுக்கு போனதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் நீ கோபி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்காக நீ எதுவும் பண்ண வேணாம் பாக்கியா, அவனை மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. பாக்கியா சொல்றாங்க, நான் ஒன்னும் உங்களுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. என்ன பழி வாங்கணுன்றதுக்காக அந்த கோபிநாத் கேவலமான செயல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இனிமே அவர் நான் இருக்கிற திசை பக்கம் கூட திரும்பி பார்க்க கூடாது, அதுக்காக தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, கோபிக்கு தண்டனை கிடைச்சு அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா நம்ம குடும்பத்துக்கே ரொம்ப அவமானமா போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குடும்பத்தோட பேரு தாமா கெட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. தப்பு செய்யறப்ப கெட்டு போகாத பேரு தண்டனை அனுபவிக்கிறப்ப கெடட்டும்னா கெடட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. யாரு என்ன சொன்னாலும் சரி, நான் என் முடிவை மாத்திக்கிறதா இல்ல நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு கட்டன் ரேட்டா சொல்லிடுறாங்க பாக்கியா. இதுக்கிடையில செழியன் கோபியை பாக்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. செழியன்ட்ட கோபி சொல்றாரு, உன் அம்மா என் மேல பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு சொல்றாரு. என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தப்ப என்னை பார்த்து சந்தோஷமா சிரிச்சாடாவ அப்படின்னு சொல்றாரு. அம்மா எதுக்காக உங்க மேல இந்த மாதிரி பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கப்பா அப்படின்னு கேக்குறாரு செழியன். கோபி சொல்றாரு, உங்க அம்மாவை நான் அடிக்கடி இடியட்னு சொல்லுவேன்ல, அவ இடியட் கிடையாதுடா, நான் தான் இடியட் அப்படின்னு சொல்றாரு கோபி. நேரம் பார்த்து காயை நகர்த்தி என்னை இந்த மாதிரி உட்கார வச்சுட்டா அப்படின்னு சொல்றாரு கோபி. ராதிகாவை பார்த்து பேசினியா, ஏதாவது சொன்னாலா அப்படின்னு கேக்குறாரு செழியன்ட்ட. அவங்க எதுவும் சொல்லலப்பா அப்படின்னு செழியன் சொல்றாரு. உங்க அம்மா என்னடானா என் மேல பொய்யா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி உட்கார வச்சிருக்கிறா, அந்த ராதிகா என்ன டார்ச்சர் பண்ணியே சாகடிக்கிறா அப்படின்னு புலம்புறாரு கோபி. செந்திலுக்கு கால் பண்ணி வக்கீல் அரேஞ்ச் பண்ணனான்னு கேளு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கிடையில ஜெனி இப்போ இனியாவுக்கும் ஈஸ்வரிக்கும் காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. செல்வி பாக்கியாட்ட சொல்றாங்க, நான் ஒன்னு சொல்றேன்க்கா, நீ கேளுக்கா அப்படின்னு சொல்றாங்க. சார் ஒருவேளை வெளியில வந்துட்டாருன்னா சார் வந்த உடனே அவர் வீட்டுக்கே உன்னோட மாமியாரையும் பொண்ணையும் அனுப்பி வச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில மீடியா பீப்புள்லாம் பாக்கியாவை பேட்டி எடுக்கிறதுக்காக வராங்க. நீங்க கோபிநாத் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயத்த கேள்விப்பட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியாட்ட. நீ இந்த பேட்டியும் கொடுக்காத பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. ஆனா பாக்கியா பேட்டி கொடுக்கறதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. பேட்டி எடுக்க வந்தவங்க இப்போ பாக்கியாட்ட அப்படி என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் கோபிக்கும் நடுவுல அப்படின்னு கேக்குறாங்க. அவர் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதை நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. சாப்பாட்டுல இந்த மாதிரி விஷம் கலந்ததுல அவரோட ஒய்ஃப் ராதிகாவுக்கும் பங்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. கண்டிப்பா அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. என்னை நம்பி என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தவங்களுக்கு என்னால அவங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு நான் நிரூபிக்கணும்னு நினைச்சேன், இப்ப நிரூபிச்சிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. வேற எந்த கேள்வியும் கேட்க வேணாம், கிளம்பி போங்க அப்படின்னு எல்லாரையும் அனுப்பி வச்சிடுறாங்க பாக்கியா. செந்தில் இப்போ வக்கீல கூப்பிட்டுட்டு வராரு. வக்கீல் போலீஸ்காரர்கிட்ட நாங்க கோபிக்காக ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டோம், அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒரு சைன் போட்டு நீங்க கிளம்பலாம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. செல்லியன் கோபிட்ட வாங்க பாப்போம், எங்கேயாவது சாப்பிடலாம், ஏன் பட்டினியா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. கோபி இப்போ கோவமா சொல்றாரு, எந்த பொம்பளைக்கும் இந்த மாதிரி எல்லாம் ஆணவம் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்றாரு. உங்க அம்மாவுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் தைரியம் இருந்துச்சுன்னா ஒரு முழு நாள் ஃபுல்லா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருப்பா அவ அப்படின்னு கோவமா சொல்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.